Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரியை வந்து ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி நீ வந்து வெண்ணிலாவா பார்க்கணுன்னா வந்து தான் ஆகணும்னு சொன்னதும் காவேரிக்கு என்ன பேசுறது என்ன பண்றதுன்னே தெரியல. என்ன காவேரி, வெண்ணிலான்ற பேரு எனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறியா? விஜயோட எக்ஸ் லவர், எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். விஜய் வந்து இப்போ வந்து உன் கூட வந்து இப்படியெல்லாம் இருக்காரு. ஒருவேளை வெண்ணிலா வந்துட்டா அதுக்கப்புறம் விஜயோட லைஃப்ல என்ன மாதிரியான மாறுதல் வருன்றது எல்லாமே எனக்கு தெரியும். நீ வெண்ணிலாவை பார்க்கணும், அதுக்காக தான் நான் கூப்பிடுறேன். ஆனா இந்த விஷயம் விஜய்க்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ராகினி காவேரி கிட்ட சொல்றாங்க. அங்க இருந்து ராகினி கிளம்பியும் போறாங்க. இப்ப காவேரி ரொம்பவே தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விஷயமாவே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம் எதுவுமே தெரியாம ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. உடனே விஜய் அங்க வந்து, என்னாச்சு காவேரி, நேத்து முழுக்க உன்னுடைய முகத்துல அந்த அளவுக்கு ஹாப்பினஸை பார்த்தேன், இப்ப என்னடானா நீ இப்படி இருக்க, என்னதான் ஆச்சு உனக்கு? மறுபடியும் யமுனாவை நினைச்சு உங்க குடும்பத்தை நினைச்சு ஃபீல் பண்றியா? இங்க பார், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னுடைய குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கலாம், இதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணாதுன்னு சொல்லிட்டு விஜய் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இப்ப என்ன பண்றதுனே தெரியல, என்ன முடிவு எடுக்க போறேன், நான் வெண்ணிலாவை போயிட்டு பார்க்க போறேன்னா ஒருவேளை அதுதான் வெண்ணிலாவான்றது எனக்கு தெரியாது. ஏன்னா அஜயை வந்து வச்சுக்கிட்டு கூட இவ இப்படி ஒரு ட்விஸ்ட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு காவேரி யோசிக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.